Hi friends, welcome to my BNSS channel. பார்க்குற ரெசிபி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி, அதுவே நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு எப்படி, இது ரெண்டையும் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி, ஃபிஷ் ஃப்ரையோடையதும் ஃபிஷ் குழம்பும் போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பாருங்கள். நாட்டுக்கோழியோட ஸ்பெஷல் என்னென்னா நம்ம நல்லெண்ணெயில் செய்யணும். அடுத்தது நாட்டுக்கோழியை ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிட்டு அப்புறம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 kg நாட்டுக்கோழிக்கு நல்லா தாராளமாக 1/4 கிலோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வணக்கிட்டு அப்புறமா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொத்தமல்லி தூள் எல்லாம் போட்டு அது நல்லா ட்ரை ஆன பிறகு இங்கே கிடைக்கிற ஸ்பெஷலான ஒரு மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்வம் மசாலா. அந்த மசாலாவை போட்டுட்டிங்க அப்படின்னா பயங்கர ஃப்ளேவர் கொடுக்கும். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸோடைய அளவு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன், நீங்கள் அதன்படி கூட செஞ்சுக்கலாம். அடுத்து நல்லா பாருங்கள், டீப் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதை நல்லா வந்து அந்த ஃப்ளேவருடைய இதெல்லாம் நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு தக்காளியை அரைச்சி போடும்போது தான் உங்களுக்கு அந்த பைண்டிங் கிடைக்கும். அதை தக்காளி அரைச்ச பிறகு நல்லா வணக்கிட்டு அகெயின் நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தக்காளியோட நமக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணி, நீங்கள் திக்காக வேணும் அப்படின்னா திக்காக வச்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு நல்லா லிக்விடாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்க வைக்கிற தண்ணியை 3-4 சொம்பு உங்களுக்கு ஃபில் ஆகிற அளவுக்கு எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா 2-3 நாட்டுக்கோழின்னா நிறையா விசில் விடுங்க.
தண்ணியை நல்லா ஒரு.
அப்போ தான் உங்களுக்கு நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த சூப்பை ஆளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து ஒரு டம்ளர், கால் கால் டம்ளர் எல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள்.